Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை subscribe பண்ணலையா? சட்டுன்னு subscribe பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உங்களுக்கு கால் மரத்து போதா? காலில் நரம்பு வலி இருக்குதா? நரம்பு சுண்டி இழுக்குதா? Sciatica பிரச்சனை இருக்குதா? அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Sciatica அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். Sciatica அப்படிங்கிறது ஒரு நரம்போட பேர். இது நம்மளோட முதுகு இருக்குல்ல, அதில் தொடங்கி குதிகால் வரைக்கும் நீளமாக இருக்கக்கூடிய ஒரு நரம்போட பேர் தான். நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒற்றை நரம்பும் இந்த Sciatica நரம்பு தான். Sciatica நரம்பு அஃபெக்ட் ஆகிறப்ப தான் நம்ம உடம்புல ஒரு விதமான வலி ஏற்படும். அந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்னா சொல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் தாங்கவும் முடியாது, அந்த அளவுக்கு வலி இருக்கும். இந்த வலினால கால் மரத்துரும், தொடையிலிருந்து பின்னங்கால் வரைக்கும் வலி கடுமையாக இருக்கும். இந்த வலியோட தீவிரங்கிறது அன்றாட பணியை கூட நம்மளால செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பை உண்டாக்கிரும். இந்த தீவிரத்தை குறைக்கக்கூடிய வீட்டு வைத்தியம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Sciatica பிரச்சனைனால ஏற்படக்கூடிய வலியை குறைக்கிறதுல பூண்டு பால் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பூண்டுல அலர்ஜி எதிர்ப்பு பண்பு இருக்கு. இது சியாட்டிகாவோட தொடர்பு இருக்கும்ல, அந்த அலர்ஜி மற்றும் வலியை குறைக்க உதவுது. ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அது கூடயே அரை டம்ளர் தண்ணியும் 5 பூண்டு பல்லும் எடுத்துக்கோங்க. பூண்டை நல்லா இடித்து பால் தண்ணியோட சேர்த்து கொதிக்க வச்சிருங்க. அப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம், அதாவது நம்ம வாய் பொறுக்கிற சூடு ஆற வச்சுட்டு நம்மளோட சுவைக்கு ஏற்ற மாதிரி தேன் அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து குடிக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் பூண்டு பால் குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா Sciatica வலி வரும்ல, அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஐஸ் ஒத்தடம் அப்படி இல்லைன்னா வெந்நீர் ஒத்தடம் Sciatica வலிக்கு எப்படி நிவாரணம் தருது அப்படின்னு பார்க்கலாம். சியாட்டிகாவால் வலி வரும்ல, அந்த இடத்துல சூடான அப்படி இல்லைன்னா குளிர்ந்த தண்ணீர் வச்சு ஒத்தடம் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். குளிர்ந்த நீர் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அந்த தண்ணியில் ஏதேனும் ஒன்றை எடுத்துட்டு மெல்லிய துணி எடுத்துக்கோங்க. அதை அந்த தண்ணியில் நனைச்சி வலி இருக்கும்ல அந்த இடத்துல மெதுவாக ஒத்தடம் போல் வச்சு ஒற்றி ஒற்றி எடுங்க. குறிப்பாக வலி அதிகமாக இருக்கும்ல அந்த இடங்கள்ல தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா சியாட்டிகானால ஏற்பட்டிருக்க வலி உபாதை நல்லா குறையிறத நீங்களே கண்கூட பார்க்கலாம். Sciatica வலியை போக்குறதுல இஞ்சி எண்ணெய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இஞ்சி எண்ணெய் சியாட்டிகானால ஏற்பட்டிருக்குள்ள அந்த முதுகு வலிக்கு நல்ல தீர்வாக இருக்கும். இஞ்சியில இருக்கக்கூடிய ஜிங்கெரால் வலி நிவாரணி மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வெளிப்படுத்துது. இது வலியை குறைக்க உதவுது. அதாவது இஞ்சி எண்ணெயோட அதாவது 2-3 சொட்டு ஆலிவ் ஆயிலை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அதை அடி முதுகு இருக்கும்ல அதோட நுனி வரைக்கும் தடவி லேசாக மசாஜ் செய்கிறது போல தேய்ச்சி விடுங்க.
இஞ்சி எண்ணெய் எரிச்சலை ஆலிவ் ஆயில் தவிர்த்திரும். அதனால தான் இஞ்சி எண்ணெயோட ஆலிவ் ஆயில் சேர்க்குறோம். தினமும் காலையில் ஏந்திரிச்சோன்னே இந்த இஞ்சி ப்ளஸ் ஆலிவ் ஆயிலை சேர்த்துக்கோங்க. அதே போல் இரவு தூங்குறதுக்கு முன்பும் இந்த எண்ணெயை தடவுனீங்கன்னா போதும். இஞ்சி எண்ணெய்க்கு மாற்றா புதினா எண்ணெயை கூட பயன்படுத்தலாம். இந்த இஞ்சி எண்ணெய் புதினா எண்ணெய்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த இஞ்சி எண்ணெய் புதினா எண்ணெய்லாம் கிடைக்கும். மஞ்சளும் நல்லெண்ணெயும் Sciatica வலியை எப்படி போக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் அப்படிங்கிறது பயோ ஆக்டிவாக செயல்படுது. இது வலி நிவாரணி மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குது. இது அதாவது மஞ்சளும் அந்த நல்லெண்ணெயும் இருக்குல்ல, அது நரம்பு வலியையும் இடுப்பு மூட்டுகளில் உண்டாகும்ல சியாட்டிக்கானால அந்த வலியையும் குறைக்க செய்யுது. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயை கலந்து குழச்சி பேஸ்ட் பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இதை வலி இருக்கும்ல அந்த இடங்கள்ல மட்டும் தடவி மெதுவாக மசாஜ் செய்யுங்க. தினமும் 2 முறை இது மாதிரி மசாஜ் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சியாட்டிக்கானால ஏற்பட்டிருக்கும்ல அந்த வலியினுடைய தீவிரத்தை கட்டுப்படுத்தலாம். சியாட்டிக்கானால ஏற்படக்கூடிய வலியின் தீவிரத்தை குறைக்கிறதுல வெந்தயம் எப்படி பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வெந்தயம் வலி நிவாரணியாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் அலர்ஜி எதிர்ப்பு பண்பும் வெந்தயத்தில் இருக்குது. இந்த வெந்தயம் Sciatica வலியின் தீவிரத்தை குறைக்குது. வெந்தயத்தை பொடியாக்கி பாலில் கலந்து குழச்சி பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இதை சியாட்டிக்கானால வலி இருக்கும்ல அந்த இடங்கள்ல மட்டும் தடவி நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் கழுவிடுங்க. தினமும் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி மசாஜ் செஞ்சுட்டு வெந்நீரில் கழுவிட்டு வரும்போது Sciatica வலிக்கு நல்ல பலன் கிடைக்கும். விட்டமின்கள் Sciatica வலியை எப்படி போக்குது அப்படின்னு பார்க்கலாம். சியாட்டிக்காவுக்கு விட்டமின் B12 மற்றும் விட்டமின் D சப்ளிமெண்ட்டுகள் வலியை குறைச்சி வீக்கத்தை குறைக்க உதவுது. எந்த நோயாக இருந்தாலுமே ஆரம்ப காலகட்டத்துக்கு மட்டும்தான் கை வைத்தியம் நல்ல பலன் அளிக்கும். அதே Sciatic பிரச்சனை அதிகமாயிருச்சு அப்படின்னா டாக்டரை போய் பார்த்து அவங்க கொடுக்குற சிகிச்சையை எடுத்துக்கோங்க. டாக்டருங்களும் இந்த Sciatic வலிக்கு தேவையான சப்ளிமெண்ட் குறித்து பரிந்துரை செய்வாங்க. அதே நேரத்தில் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த வீட்டு குறிப்புகளையும் நீங்கள் சரியான முறையில் செஞ்சுட்டு வரும்போது Sciatic வலி இருக்கும்ல அதோட தீவிரத்தை பெருமளவு குறைக்க முடியும். இந்த வீடியோவில் Sciatic நரம்புனா என்ன, இந்த Sciatic நரம்புல ஏற்படக்கூடிய வலி எப்படி இருக்கும், அந்த வலிக்கு நிவாரணமாக என்னென்ன வீட்டு வைத்தியத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.